Three.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் க. தீபிகா. நான் வந்துட்டு பொரி உருண்டை அப்படின்ற கதை வந்துட்டு இப்போ உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் வந்துட்டு மாலான்ற ஒரு பொண்ணு இருக்கா. அப்போ அந்த மாலாக்கு வந்து மாலா வந்துட்டு கையில் ஒரு பெரிய பை கொண்டு வரா. அது வந்துட்டு அவங்க அப்பா கொடுத்த பை. அப்போ அவங்க நண்பர்கள் அங்கே விளாண்டுட்டு இருக்காங்க. அப்போ அங்கே வந்துட்டு அந்த பொண்ணு வந்துட்டு எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி கத்துறா. அப்போ எல்லாரும் ஓடி வராங்க. மோகன்ற பையன் வந்துட்டு பொரி உருண்டை எடுத்து கருக்கு முறுக்குன்னு கடிச்சு சாப்பிட்றான். அப்புறம் வந்துட்டு கவிதான்ற பொண்ணு வந்துட்டு ம், அஹ் குச்சி மிட்டாய், ஆஹா ஆமா, முத்துன்ற பையன் வந்துட்டு குச்சி மிட்டாய் எடுத்து சாப்பிட்றான். மூணு குச்சி மிட்டாய் எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் கவிதான்ற பொண்ணு வந்துட்டு தேங்காய் மிட்டாய் எடுத்து சாப்பிட்றான். அப்போ அந்த மாதிரி நிறைய பசங்க வந்துட்டு நிறைய தின்பண்டங்கள் எடுத்து சாப்பிட்டாங்க. அப்போ அந்த அந்த நேரத்துலன்னு பார்த்து ஒரு பெரிய ஒ- எப்படி சொல்றது, அவங்க வந்துட்டு ஒரு ப பையன் வரான். அந்த பையன் வந்துட்டு எனக்கு குச்சி ஐஸ் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐஸ்கிரீம் எடுத்து சாப்பிட்றான். அப்போ எல்லாரும் கேட்டாங்க. அப்போ சொன்னாங்க, உனக்கு குச்சி ஐஸ் தான் பிடிக்குமான்னு சொல்லி கேட்டாங்க. ஆமா, எனக்கு குச்சி ஐஸ் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டாங்க சாப்பிட்டாங்க. Thank you.